வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம எப்போது கத்தரிக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும் அப்படின்னா எப்போதுமே நம்ம பிஞ்சு கத்தரிக்காய்களை மட்டுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. ஏன்னா முற்றிய காய்கள் வந்து நமக்கு அரிப்புகளை ஏற்படுத்தலாம், புண்களை ஆறாமல் பண்ண வச்சிடலாம், உடல் சூட்டை நமக்கு அதிகப்படுத்திடலாம். ஸோ அதனால் பிஞ்சு கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கத்தரிக்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய நீர் சத்து நம்மளுடைய சருமத்தை வந்து மென்மையாக்கும். அதாவது நம்மளுடைய முகத்தில் வந்து எந்த விதமான சரும திசுக்களோ எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இதை அத்தனையுமே கத்தரிக்காய் நமக்கு வெளியேற்றிடும். இதனால் நம்மளுடைய சருமத்தில் முகப்பருக்களோ, கண் கருவளையங்களோ, கரும்புள்ளிகளோ எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் நமக்கு கிடைக்கும். தோல் சுருக்கம், சரும சுருக்கம் எதுவும் இருக்காது. சருமத்தை மென்மையாக்க தன்மையை கூட கொண்டிருக்கக்கூடியது கத்தரிக்காய். கத்தரிக்காயில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். கத்தரிக்காயில் இரும்பு சத்து இருக்குது. இதனால் நமக்கு வந்து ரத்த சிகப்பணுக்கள் குறைவெல்லாம் ஏற்படாது. ஏன்னா ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் குறையும். இதனால் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகும் போது அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். இதனால் மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல், வாந்தி போன்ற உணர்வு எல்லாமே இருக்கும். ஒரு வேலைகளை நம்ம முழுமையாகவே செய்ய முடியாது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கணும்னா நம்ம இரும்பு சத்து எடுத்துக்கணும். கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸோட லெவல் கரெக்டாகும். ரெட் பிளட் செல்ஸ் லெவல் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து கடத்தி செல்லும். கத்தரிக்காய் நம்மளுடைய நரம்புகளுக்கு வலுவூட்டும். இதனால் நமக்கு எந்த விதமான நரம்பு தளர்ச்சி பிரச்சனையுமே இருக்காது. புற நரம்புகள் வலு குறைவது நமக்கு தடுக்கப்பட்டு நரம்புகளை கத்தரிக்காய் வலுப்படுத்தும். சளி, இருமல் போன்றவற்றையும் கத்தரிக்காய் வந்து நமக்கு குறைக்கும். முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது கத்தரிக்காய். அதனால் ஃபஸ்ட் டைம் இப்போ உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ தான் ஆரம்ப நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த சிறுநீரக கற்களை ட்ரீட்மெண்ட்ஸோடு சேர்த்து கரைத்துக் கொள்வதற்கு கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் அந்த முதல் கட்ட சிறுநீரக கற்கள் உங்களுக்கு கரைத்து வெளியேற்றப்படும். அதே போல் வந்து அந்த க சிறுநீரக கற்கள் உருவாகாமலும் கத்தரிக்காய் உங்களுக்கு வந்து தடுக்கும். வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குடல், உடல் பருமன் இது அத்தனையுமே குணப்படுத்தக்கூடிய காய்கறிகளில் கத்தரிக்காயும் குறிப்பிடத்தக்க ஒரு காயாக தான் இருக்குது. பைட்டோ நியூட்ரியன்ஸ் கத்தரிக்காயில் இருக்கிறதால நினைவு ஆற்றல் நமக்கு வந்து கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதிகரிக்கும். இதன் மூலமாக எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளை நமக்கு சிறப்பாக செயல்படும். மூளை நரம்புகள் வெகுவாக நமக்கு வந்து தூண்டப்படும் பொழுது நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது. மூளை செல்கள் முழுமையாக பாதுகாக்கப்படும். உடல் பருமனை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா கத்தரிக்காய் இருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பிஞ்சு கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்ளும் போது கத்தரிக்காய் உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய பசியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அந்த பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா நம்ம உடல் எடையை கண்ட்ரோல் பண்ணால் நம்ம வந்து ச உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நார் சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நார் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கெல்லாம் குறைக்கப்பட்டு உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்பட்டு சைடு எஃபெக்ட் எல்லாமே உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு கத்தரிக்காய் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக உங்களுக்கு வந்து இருக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து கத்தரிக்காய்க்கு இருக்குது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு கத்தரிக்காய் ஹெல்ப் பண்ணும். தக்காளிக்கு இணையானது கத்தரிக்காய். ஸோ இந்த க இந்த தக்கா இந்த கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா தக்காளியை போலவே எடை, புரதம், கலோரி அளவு, தாது உப்புகள் இது எல்லாமே கத்தரிக்காயில் இருக்குது. ஆனால் விட்டமின் ஏயும் விட்டமின் சியும் குறைவாக தான் இருக்குது கத்தரிக்காயில். இதை ஈடு செய்யக்கூடிய வகையில் தான் விட்டமின் பி போதுமான அளவில் கத்தரிக்காயில் இருக்குது. இதய நோய்கள் வருவதை இது வந்து நமக்கு தடுக்கும். அதனால் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கொழுப்புகள், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கத்தரிக்காய் வெளியேற்றுவதால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் கத்தரிக்காய் தான் நமக்கு வந்து பார்த்துக்கொள்ளும். உடலில் சேர்ந்த அதிகப்படியான இரும்பு சத்தை கத்தரிக்காய் சமன்படுத்தும். நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள் வந்து உடனடியாக சிதைந்து சத்தாக மாறுவதற்கு கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சத்து ஹெல்ப் பண்ணும். பசியின்மை நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். அதே போல் உடல் வலு குறைவது தடுக்கப்படுகிறது கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது. குறிப்பாக மூச்சு விடுதலை ஏற்படக்கூடிய சிரமம், தோல் மரத்து விடுவது, இது போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே கத்தரிக்காய் நமக்கு வந்து சரி பண்ணிடும். அதே போல் டைப் டூ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, டைப் டூ சர்க்கரை வியாதி நோயாளிகள் எல்லாமே வந்து முற்றிய காய்கள் வந்து அவங்களுடைய உடலுக்கு பயன்படும். ஸோ அவங்க மட்டும் அதை எடுத்துக்கலாம். மற்றவர்கள் பிஞ்சு கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்ளும்போது அது அவங்களுக்கு போதுமானதான். விட்டமின் ஏ சத்து கத்தரிக்காயில் இருக்குது. இது வந்து நம்மளுடைய ரத்த அழுத்தம் இருக்குங்க இல்லையா, ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை வந்து நமக்கு விடுபட வைக்கும். நரம்புகள் இயல்பான அளவில் நமக்கு வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். நரம்புகள் இறுக்கமெல்லாம் ஏற்படாது. இதனால் மன அழுத்தமெல்லாம் நமக்கு இருக்காது. ஸோ ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அந்த பிரச்சனை, படபடக்கக்கூடிய தன்மை பிரச்சனையில வந்து நம்ம விடுபடலாம். உடலில் வந்து சொறி சிரங்கு இருக்கிறவங்களாம் கத்தரிக்காய் சாப்பிடக்கூடாது. புண் இருக்கிறவங்களாம் கத்தரிக்காய் வந்து சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கத்தரிக்காய் வந்து உடலுக்கு சூடு தரக்கூடிய காய் அப்படின்றதால இது அரிப்பை உண்டு பண்ணி புண்களை ஆறாமல் அதிக நாளுக்கு நம்மளை வச்சிரும் அப்படின்றதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ கத்தரிக்காயில் வந்து இந்த மாதிரி புண்கள் அதிகமாக இருக்கிறவங்க, அரிப்பு கொண்டிருக்கிறவங்க, உடலில் சூடு கொண்டிருக்கிறவங்க, கத்தரிக்காயை வந்து எடுத்துக்கிட்டாலே உடம்பு வந்து ஹீட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறவங்க, அலர்ஜி ஏற்படக்கூடிய நபர்கள்லாம் கத்தரிக்காய் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே நீங்கள் சாப்பிட முடியினாலும் நீங்கள் வந்து முற்றிய காய்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, பிஞ்சு கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ தொடர்ந்து கத்தரிக்காயில் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. கத்தரிக்காய் இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை எல்லாம் வலுப்படுத்தக்கூடிய அளவுக்கு இயற்கையாகவே தன்மை கொண்டது. ஸோ இது உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுத்து பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.